நம்ம SSRல இப்போ நம்ம பார்க்க போகிற கலெக்ஷன்ஸ் எல்லாருக்குமே ஃபெமிலியராக தெரிஞ்ச ஒரு பேட்டர்ன் தான் ikkat பேட்டர்ன். அதை மெர்சரைஸ்டு linen காட்டனில் கொண்டு வந்தால் எப்படி இருக்கும், எவ்வளோ சாஃப்டான ஒரு சாரியில் இந்த மாதிரியான ஒரு pochamballi ikkat வீவ் பண்ணால் டெஃபினெட்லி எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரியான ஒரு பேட்டர்னாக இருக்கும். இந்த பேட்டர்ன் நம்ம வாக்கின்ஸ் நிறைய பேரே வந்து எடுத்துகிட்டு போயிட்டாங்க. என்னால் லைவுக்கு கொண்டு வர முடியல, நான் லைவ்லேயே அதை சொல்லியிருந்திருப்பேன். அதனால இப்போ இதை நான் வீடியோவாகவே மேக் பண்ணியிருக்கேன். யாருக்கு பிடிச்சிருக்கோ இமீடியட்டாக ஃப்ரீ சப்ஸ்கிரைபராக இருக்கீங்க அப்படின்னா டெஃபினெட்லி தமிழ்நாடு ஃப்ரீ ஷிப்பிங்லேயே நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ கலெக்ஷன்ஸ் பார்க்க ஆரம்பிச்சிடலாம். சாரி பார்த்த உடனே செம்ம மாசாக இருக்க மாதிரியான ஒரு cotton saree, mercerised linen cotton. ரொம்ப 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 சாஃப்டான ஒரு பேட்டர்ன். அதுவும் ikkat வீவிங்கில் இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மேலே இந்த மாதிரியான ஒரு பார்டர் கான்செப்ட்ல கொடுத்துருக்காங்க. இந்த சாரியில் நல்ல ஒரு ப்ரௌனிஷ் பிரிக் ரெட் அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு க்ரீன் ஷேடில் டூயலாக கொடுத்துருக்காங்க. It's a dual shade of mercerised linen cotton saree. First saree சீரியஸாக சொல்கிறேன், நம்ம பண்ண இத்தனை சாரியில் இந்த கலர் ஆப்ஷன் இது வரைக்கும் நம்ம பண்ணலை. இந்த மாதிரி டிஃப்ரெண்டான கலர் ஆப்ஷன் வந்ததுன்னா இமீடியட்டாக நான் லைவ்லேயே இருந்தாலும் சொல்லியிருந்திருக்கேன். அண்ட் வீடியோவில் இப்போ தான் நம்ம ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட் கலர் கான்செப்ட்ல நம்ம பார்க்குறோம். அண்ட் இந்த சாரி உங்களுக்கு பார்க்கும்போதே தெரிஞ்சிருக்கும் அந்தளவுக்கு ஒரு டூயலான ஷேடில். அண்ட் pochamballi இது எல்லாமே ikkat weaving மேம். இது பேட்ச் ஒர்க்ஸோ இல்லை செப்பரேட்டாக பண்ணதோ கிடையாது. இது எல்லாமே கம்ப்ளீட்டாக இக்கட்டில் வீவ் பண்ணது கம்ப்ளீட்டாக. அண்ட் பேக் சைடு ப்ராசஸ்மே நான் வந்து காமிச்சிடுறேன். Back side of the saree வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். இது எல்லாமே த்ரெட் வீவிங்ஸ் தான். எதுவுமே கலரிங்ஸோ இல்லை வந்து அடிஷ்னலாக வந்து பேட்ச் ஒர்க் பண்ணதோ அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. It's completely weaving ஒரிஜினலான mercerised linen cotton sarees. இந்த சாரீ வந்து ரொம்ப ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி ப்ரைஸில் நம்ம SSRல அவைலபிள் இருக்குது. நீங்கள் ஒரு காட்டன் லவராக இருக்கீங்க, இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்த்துருக்கீங்க அப்படின்னா டெஃபினட்டாக உங்களுக்கு இதனுடைய ப்ரைஸ் ரேஞ்சு தெரிஞ்சிருக்கும். ஸோ நம்ம SSRல நம்ம பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியில் தான் கொடுத்துட்ருக்கோம். மிஸ் பண்ணாமல் கலெக்ஷன்ஸ் புக் பண்ணிக்கோங்க. அண்ட் இதனுடைய பல்லு ஆஃப் the sorry செம்மையான ஒரு ஸ்ட்ரைப்ஸ் பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. சாரியினுடைய ப்ளவுஸ் பீஸ் சேம் ரன்னிங்கில் கொடுத்துருக்காங்க. அண்ட் சில்வர் அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு ரெண்டுமே வந்து ஜரி பேட்டர்ன் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஒரு ஃபங்க்ஷனல் வியர்க்கோ இல்லை வந்து ஒரு பார்ட்டிக்கோ இல்லை வந்து நம்மளுடைய எப்படி சொல்கிறது பர்ஃபெக்ட் ஒரு ப்ரொஃபஷனல் ட்ரேப்பிங் ஒரு டிஃப்ரெண்ட் கேட்டகரி அப்படின்னா இந்த சாரீ டெஃபினெட்லி ஒரு சாய்ஸாக இருக்கும். ரொம்ப ரொம்ப அழகான ஒரு ஃபர்ஸ்ட் சாரீ, மிஸ் பண்ணாமல் புக்கிங்ஸ் எடுத்துக்கோங்க. இந்த சாரீ நல்ல ஒரு பட்டு ரோஸ் கலர், நம்ம பட்டு புடவையில எல்லாம் வரும் இல்லையா, அந்த மாதிரியான ஒரு நல்ல பட்டு ரோஸ் கலர்ல கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கே பளிச்சுன்னு கொடுத்துருக்காங்க. அண்ட் இது வந்து 1/3 ஆஃப் போர்ஷன்ல வந்து மேலே கம்ப்ளீட்டாக ikkat வீவ் பண்ணியிருக்காங்க. ரொம்ப கேஷுவலாக வியர் பண்ணிக்கணும் அப்படின்னு நினைச்சாலும் இந்த சாரீஸ் எல்லாம் வியர் பண்ணிக்கலாம். இல்லை கேஷுவல் ட்ரேப்பிங்ஸ் எல்லாம் வேண்டாமா, நாங்கள் வந்து இந்த மாதிரி வந்து நான் ப்ரொஃபஷ்னலாக ட்ரேப் பண்ணிக்கிறேன் அப்படின்னாலுமே இது ரொம்ப பர்ஃபெக்டாக வந்து சூட் ஆகும். அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ சாஃப்டான பேட்டர்னில் மெஷின் வாஷ் கம்ப்ளீட்டாக பண்ணலாமாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக நீங்கள் மிஷினில் வாஷ் பண்ணிக்கலாம். ஆனால் ஹைலி ரெக்கமெண்டட் வந்து பார்த்தீங்கன்னா ஹேண்ட் வாஷ் தான். காட்டன் சாரீஸ் எல்லாம் என்னால் முடியாதுன்ற பட்சத்தில் மிஷின் வாஷ் ப்ரிஃபரபிள் அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக you can wash and machine. And இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா purely purely pure mercerised linen cotton sarees. ரொம்ப ரொம்ப சாஃப்டான பேபி சாஃப்டில் இருக்கக்கூடிய சாரீஸ் தான். இந்த மாதிரியான ஒரு ரிச் லுக் காட்டன்ஸ் எல்லாமே நம்ம SSRல அவைலபிள் இருக்குது. இப்போ நம்ம சேனல் ஃபர்ஸ்ட்டாக பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு புக்கிங்ஸ் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் கலர் பார்க்கலாம். பார்த்தோன்னே தெரிஞ்சிருப்பீங்க, ஆஷ் வித் ஒரு மாதிரி ப்ளூ ஷேட், பர்ஃபெக்டான ப்ளூயிஷ் ஆஷ், அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு சிமெண்ட் கலர் பர்ஃபெக்டாக அப்படின்னா இந்த சாரி நல்ல ஒரு காப்பர் அண்ட் சில்வர் கலரில் கொடுத்துருக்காங்க. மேலே சாரி உன்னுடைய ikkat WEAVING எப்படி இருக்குன்றதை பாருங்க. அண்ட் கம்ப்ளீட்டாக இந்த சாரி எல்லாமே ஒரு டிஃப்ரெண்ட் கைண்டில் கொடுத்துருக்காங்க. This is the pallu of the saree and blouse piece. Saree எல்லாமே பார்த்தீங்கன்னா 6.5 மீட்டர்ஸ் தாராளமாக இருக்கும் மேம். ஸோ எவ்வளோ ஸ்டவுட்டான பர்சன், நல்ல ஹெல்த்தியான பர்சன் அப்படின்னாலுமே இந்த சாரீஸ்லாம் தாராளமாக ட்ரை பண்ணிக்கலாம். இல்லைம்மா நான் எல்லாத்தையும் வந்து எடுத்துக்கிறேன், நான் வந்து இதுலேயே வந்து ஃப்ளீட்ஸ் நிறையா விடுறேன், ஃப்ளீட்ஸ் நிறையா விட்டால் அந்த இடத்துல வெயிட்டாக இருக்குமா, டம்மி மாதிரி தெரியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா டெஃபினட்டாக தெரியாது. அந்த அளவுக்கு ஒரு லைட் வெயிட்டடான மெர்சரைஸ்டு linen cotton சாரீஸ் தான். அதனால தாராளமாக நீங்கள் நிறைய சென்டர் ஃப்ளீட்ஸ் வச்சு கூட கட்டலாம். ரொம்ப அழகாக இருக்கும். கேட் வாக், ரேம்ப் வாக் மாதிரி இருக்கும் நம்ம நடந்து போகும்போது. அந்த அளவுக்கு ஒரு பயங்கர சாஃப்டாக இருக்கக்கூடிய ஒரு காட்டன் சாரீஸ் தான். ரொம்ப ரொம்ப அழகான பேட்டர்னை கொடுத்துருக்காங்க. கான்ட்ராஸ்டாக நீங்கள் வியர் பண்ணிவிட்டு நீங்கள் ப்ளவுஸ் அப்படியே வச்சு சென்டர் ஃப்ளீட்லாம் நிறைய வச்சு கூட கட்டலாம். சிங்கிளாக கூட நம்ம அழகாக ட்ரே பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு வந்து ரொம்ப பர்ஃபெக்டான ஒரு ப்ரொஃபஷனல் லுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு Pochampalli ikat weaving mercerised linen cotton sarees. நல்ல ஒரு நாகப்பழ கலர் இல்லைன்னா பர்ஃபெக்ட் கிரேப் ஒயின் கலர் அந்த மாதிரி சொல்லலாம். ரொம்ப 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 பியூட்டிஃபுல்லான டார்க் ஷேடில் பட் பார்க்குறதுக்கு அடிக்காத மாதிரி நல்ல என்ஹான்ஸ் பண்ணி காமிக்கணும் என்னைய அப்படின்னு நினச்சா இந்த சாரீ the perfect choice அப்படின்னு சொல்லலாம். இந்த ஒயின் கலர் ஷேடை பர்ஃபெக்டான ஒயினில் கொடுத்துருக்காங்க. ஸ்ட்ரைப்ஸ் பேட்டர்ன் பல்லு அண்ட் இதுதான் வந்து ப்ளவுஸ் பீஸு. ரொம்ப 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 மேம் இந்த சாரீக்கெல்லாம் வந்து கான்ட்ராஸ்டில் நீங்கள் ப்ளவுஸ் மேட்ச் பண்ணும்போது ரொம்ப சூப்பர் டூப்பராக இருக்கும். இந்த சாரீஸ் எல்லாம் பிடிச்சிருக்கு அப்படின்னா இமீடியட்டாக ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்களோட புக்கிங்ஸ் அண்ட் ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி ப்ரைஸில் இந்த ப்ரீமியம் குவாலிட்டியில் நம்ம SSRல எப்பயுமே அவைலபிள் இருக்கும். ஸோ அதனால நீங்கள் டெஃபினட்டாக ஒரு காட்டன் லவராக இருக்கீங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸு, கொலீக்ஸு, யாராவது ஃபேமிலி மெம்பர்ஸு, ரிலேட்டிவ்ஸு அந்த மாதிரிலாம் இருக்காங்க அப்படின்னா டெஃபினட்டாக நம்மளுடைய பேஜை ஷேர் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் லைவ் இருக்குது 9 o'clock, நீங்கள் லைவ்ல ஜாயின் பண்ணி கூட உங்களோட புக்கிங்ஸ் அண்ட் ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் கலர் பார்க்கலாம். ஒரு அழகான ராபின் ப்ளூ கலர். இது நேவி ப்ளூவும் கிடையாது, ராயல் ப்ளூவும் கிடையாது. It's robin blue colour. Colour வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி ஒரு சூப்பர் டூப்பரான காம்பினேஷனில் காப்பர் அண்ட் சில்வர் ஜரியில கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு பார்க்கும்போதே அந்த ஃப்ளோயினஸ் தெரிஞ்சிருக்கும். நல்ல செம்ம சாஃப்டான ஒரு பேட்டர்ன். அண்ட் இந்த சாரி எல்லாமே நம்மளை வந்து ஒரு ஸ்லிம் லுக்கில் காமிக்குது. நம்ம மெர்சரைஸ்டு linen cotton சாரீஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கனாலே நமக்கு வந்து ஒரு ஸ்லிம் லுக்கு கொடுக்கும். இதை வந்து பர்ஃபெக்டாக நம்ம ட்ரை பண்ணிட்டோம் அப்படின்னா நல்ல ஒரு லுக்கு வந்து பார்க்குறதுக்கே பர்ஃபெக்டான ஒரு லுக்கு ப்ரொஃபஷ்னலாக தெரியும் மேம். இந்த சாரீ வந்து பல்லு அண்ட் ப்ளவுஸ் பீஸ் ரன்னிங்கில் கொடுத்துருக்காங்க. அழகான அழகான ஒரு ராபின் ப்ளூ கலரில் ரொம்ப ரொம்ப யூனிக் பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. மிஸ் பண்ணாமல் இந்த கலெக்ஷன்ஸ்லாம் புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் அழகான ஒரு பியூட்டிஃபுல்லான லைவ் அண்ட் வீடியோவில் உங்களை நான் மீட் பண்ணுறேன். நைட்டு 9 o'clock டெய்லியும் லைவ் இருக்குது. லைவ்லேயும் மிஸ் பண்ணாமல் வந்து புக்கிங்ஸ் அண்ட் ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் வீடியோஸ்லேயும் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம போட்டுகிட்டே இருப்போம். ஸோ இப்போ தான் நம்ம சேனல் ஃபர்ஸ்ட்டாக பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு புக்கிங்ஸ் எடுத்துக்கோங்க. நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு நம்ம ஃப்ரீ ஷிப்பிங் தமிழ்நாடு கொடுத்துட்ருக்கோம். மிஸ் பண்ணாமல் உங்கள் கலெக்ஷன்ஸை புக்கிங்ஸ் அண்ட் ஆர்டர்ஸ் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. Thank you.